புழுதி கிளம்ப வரிசை கட்டி TVK மாநாட்டு திடலுக்கு வந்த கார்கள். ரியல் லைஃப்ல படையப்பா சம்பவத்தை நிகழ்த்திட்டு வராங்களா? விறுவிறுப்படைஞ்சிருக்கு மாநாட்டினுடைய இறுதி கட்ட பணிகள். பிளிரும் யானைகளுக்கு மத்தியில வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது அப்படின்ற வாசகம் குறிப்பிடப்பட்டு பேனர்கள் வைக்கப்பட்டிருக்கு. தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு மதுரை மாவட்டம் பாரப்பத்தில நடக்க போகுது. 21ஆம் தேதியான நாளைக்கு இந்த மாநாடு நடக்க இருக்கக்கூடிய சூழல்ல ஏற்பாட்டு பணிகள் பார்த்தீங்கன்னா நிறைவு கட்டத்தை எட்டியிருக்கு. இந்த நிலையில தான் அங்க கட்சி தொண்டர்கள் வர ஆரம்பிச்சிருந்திருக்காங்க. நிறைய கட்சி தொண்டர்கள் பேனர்களையும் வச்சிருந்திருக்காங்க. மேலும் கார்கள்ல வருகை தர ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி மாநாட்டு திடல்ல நுழைவு வாயில்ல தவெக கட்சி கொடிகளோட புழுதி பறக்க வரிசை கட்டி கார்கள் வந்து நின்றுருக்கு. அப்படியே நெச்சத்துல படையப்பா படத்தை பாக்குற மாதிரி அவ்வளோ கார்கள் மாநாட்டு திடலுக்கு வரிசை கட்டி வந்திருக்கு. இது ஒரு புறம் இருக்க, நுழைவு வாயில்ல பாத்தீங்கன்னா பிளிரும் யானைகளுக்கு மத்தியில வாகை சூடும் வரலாறு திரும்புது அப்படின்ற வாசகத்தை குறிப்பிட்டு அண்ணா எம்ஜிஆர் ஆகியோர்களுக்கு மத்தியில விஜய் புகைப்படம் இடம்பெற்றிருக்கு. இந்த கட் அவுட் பேனரை அங்க பொருத்தும் போது அங்க கூடியிருந்த ரசிகர்கள், தொண்டர்கள் விசிலடிச்சு ஆரவாரம் செஞ்சு புகைப்படமும் எடுத்திருந்திருக்காங்க. இப்படி இந்த திடல் பகுதி ஒரு விழா கோலமா மாற ஆரம்பிச்சிருக்கு. மாநாடு என்னமோ நாளைக்கு தான், ஆனா இன்னைக்கே களை கட்டிருச்சுன்னா பாத்துக்கோங்களேன். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு Citifox Media follow பண்ணிக்கோங்க.